இன்று காதலர் தினம். மாசற்ற அன்பே மனிதத்தை அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்கின்றது. ஆதலால் காதல் செய்வீர். இன்று காதலர் தினம். காலம், வயது, நிறம், இனம், சாதி, இனம், மொழி என எவ்வகை பிரிவினையிலும் இடர்பாடுகளிலும் சிக்காத ஒரே உணர்வு காதல் மட்டுமே. அந்த காலத்து காதல் மென்மையானது, இந்த காலத்து காதல் மோசமானது என்றெல்லாம் இல்லை. காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பம் மாறி வளர்ச்சி அடைவது போல காதலை வெளிப்படுத்தும் முறை மட்டுமே மாற்றம் கண்டு வருகின்றது. புறா மூலம் தூது அனுப்பிய காலம் முதல் வாட்ஸ்அப் சாங்கில் வாழ்த்து வரும் காலம் வரை இன்றும் காதலி மடி சாய்ந்து காதலன் முடிகோதி கொஞ்சம் முறையில் எவ்வளவு மாற்றம் கண்டது விடவில்லை. எக்காலத்து காதல்களும் முள்ளும் மலருமாக சின்ன சின்ன சண்டைகள், பெரிய பெரிய சந்தோஷங்கள் நிறைந்து காதல் புரிகிறார்கள். ஆம், பிப்ரவரி மாதம் என்று சொன்னதுமே நினைவுக்கு வருவது காதலர் தினம்தான். அந்த அளவுக்கு பிப்ரவரி மாதத்தில் காதலை கொண்டாடி மகிழ்வதற்கு ரோஸ் டே முதல் காதலர் தினம் வரை பல நாட்கள் உள்ளன. தங்கள் காதலை காதலர் தினத்தன்று தான் சொல்ல வேண்டும் என்று பலரும் விரும்புவார்கள். உண்மையில் இந்த காதலர் தின கொண்டாட்டம் எப்படி ஆரம்பமானது, இதன் வரலாறு என்ன என்று தெரியுமா? தற்போது நாம் கொண்டாடி கொண்டிருக்கும் வேலண்டைன்ஸ் வீக் காதலர் தினம், அதற்கு முந்தைய நாட்களின் கொண்டாட்டத்திற்கும் காதலர் தின கொண்டாட்டம் தொடங்கிய காரணத்திற்கும் வரலாற்றில் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு கூறப்படுகின்றது. காதலர் தின கொண்டாட்டம் மூன்றாம் நூற்றாண்டில் ரோமானிய அரசர்களின் ஆட்சி காலத்திலேயே துவங்கியது என்று வரலாற்று குறிப்புகளும் ஆய்வாளர்களும் கூறுகின்றனர். ஒரு பாதிரியாருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இறந்த நாளை அவரை நினைவு கூறும் விதமாகத்தான் வேலண்டைன்ஸ் டே கொண்டாட்டம் தொடங்கியது. காதலர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பதினான்காம் திகதி கொண்டாடப்படுகின்றது. இது அன்பு மற்றும் பாசத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். ஆனால் உலகெங்கிலும் பரவலாக கொண்டாடப்படும் இந்த நாளின் வரலாறு பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? சரி, வாருங்கள், இந்த பதிவில் காதலர் தினத்தின் வரலாற்றை கொஞ்சம் அலசி ஆராய்வோம். காதலர் தினத்தின் தோற்றம் பேரரசர் இரண்டாம் கிளாரியஸ் ஆட்சியின் போது பண்டைய கால ரோமிலிருந்து வந்ததாக அறியப்படுகின்றது. கிறிஸ்துக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டில் திருமணமாகாத வீரர்கள் சிறந்த போர் வீரர்களாக உருவாகிறார்கள் என நம்பி இரண்டாம் கிளாடியஸ் இளையோர் போர் வீரர்கள் திருமணம் செய்து கொள்வதை தடை செய்தார். இருப்பினும் வேலண்டைன் என்ற ரோமானிய பாதிரியார் இந்த உத்தரவை மீறி ரகசியமாக திருமணங்களை நடத்தி வைக்கின்றார்.
ஆனால் அவரது செயல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மரண தண்டனைக்கு முன்பாக ஜெயிலரின் மகளை காதலித்து தான் விடைபெறப் போவதை கடிதத்தில் எழுதி ஃப்ரம் your Valentine என கையொப்பமிட்டு அனுப்பினார். அந்த அன்பின் வெளிப்பாடு இன்றளவும் காதலர் தினத்திற்கு கொண்டாடப்படும் கிரீட்டிங் கார்டு வாயிலாக பின்பற்றப்படுகின்றது. கிறிஸ்துவத்தின் பங்களிப்பு என்று பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் ரோமானிய பேரரசு முழுவதும் கிறிஸ்தவ மதம் பரவியதால் பிப்ரவரி பதிமூன்று முதல் பதினைந்து வரை கொண்டாடப்பட்ட லுபர்காலியா எனப்படும் ஒரு வகை திருவிழா படிப்படியாக கிறிஸ்தவ பண்டிகை நாளாக மாற்றப்பட்டது. கிறிஸ்துக்கு பின் ஐந்தாம் நூற்றாண்டில் போப் ஒன்றாம் கொலசியஸ் புனித வேலண்டைனின் தியாகத்தை போற்றும் வகையில் பிப்ரவரி பதினான்காம் திகதியை புனித காதலர் தினமாக அறிவித்தார். காலப்போக்கில் இந்த நாள் காதல் தொடர்புடையதாக மாறி அன்பை வெளிப்படுத்தும் விதமாக வாழ்த்து அட்டைகள் மற்றும் பரிசு பொருட்களை பரிமாறிக் கொள்வதற்கு பிரபல்யமடைந்தது. இடைக்காலத்தில் கோலி லவ் என்ற கருத்து ஐரோப்பியாவில் தோன்றியது. ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் தங்களின் விருப்பத்தை தைரியமாக வெளிப்படுத்தும் ஒரு உன்னத பாரம்பரியம் இது. இந்த நாளில் ஆண்கள் அவரவர் விரும்பும் பெண்களுக்கு மலர்கள் மற்றும் கையால் எழுதப்பட்ட காதல் கவிதைகளை எழுதி வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர். இது அன்பை பரிமாறிக்கொள்ள ஒரு சந்தர்ப்பமாக மாறியது. பதினேழாம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் காதலர் தின அட்டைகள் பரிமாறிக்கொள்ளும் பாரம்பரியம் வேகம் பெற்றது. காதல் செய்திகள் மற்றும் வசனங்களுடன் வலண்டைன்ஸ் என எழுதப்பட்ட அட்டைகளை மக்கள் பரிமாறிக்கொண்டனர். அந்த அட்டைகள் தொடக்க காலத்தில் ரிப்பன்கள் மற்றும் சரிகைகளால் அலங்கரிக்கப்பட்டது. பின்னாளில் அச்சடிக்கப்பட்ட அட்டைகளின் வருகையால் பெருமளவில் இந்த விடயம் பிரபலமாகி ஒவ்வொரு ஆண்டும் காதலர் தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளாக காதலர் தினம் தொடர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்த்து அட்டைகளை அனுப்பும் நடைமுறை அமெரிக்காவிலும் பரவியது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளில் மதர் ஆஃப் அமெரிக்கன் வாலண்டைன் என்று அழைக்கப்படும் எஸ்தவர் ஹஸ்லாந்து அதிகப்படியான காதலர்களை ஒன்று சேர்த்து வைத்ததன் மூலமாக பிப்ரவரி பதினாலில் சாக்லேட்டுகள் மற்றும் பூக்கள் பரிசு பொருட்கள் வணிகமயமாக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை உலகெங்கிலும் பல்வேறு நாடுகளில் காதலர் தினம் கொண்டாடப்பட்டு கலாச்சார எல்லைகளை கடந்து உலகளாவிய அன்பின் கொண்டாட்டமாக மாறியுள்ளது. எனவே இந்த பிப்ரவரி பதினான்கில் உங்கள் இதயத்தில் சிறப்பான இடத்தை பிடித்தவர்களுடன் அற்புதமான நினைவுகளை உருவாக்க சிறிது நேரம் ஒதுக்குங்கள்.
பிப்ரவரி பதினான்கு பறவைகளின் இனச்சேர்க்கை பருவத்தின் தொடக்கமாக பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்தின் பொதுவாக நம்பப்பட்டது. இது காதலர் தினத்தை காதலுக்கான ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்ற கருத்தும் உருவாக முக்கிய காரணமாக அமைந்தது. இடைக்காலத்திலே காதலர் தின வாழ்த்துக்கள் பிரபலமாக இருந்தாலும் எழுதப்பட்ட காதலர் தின வாழ்த்துக்கள் ஆயிரத்தி நானூறாம் ஆண்டிற்கு பிறகுதான் ஆரம்பமாக தொடங்கின என்பது வரலாற்று குறிப்புகள். எவ்வாறு காதலர் தினத்தில் உலகமே காதலால் நிரம்பியுள்ளது. இந்த மாசற்ற அன்பே மனிதத்தை அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்கின்றது. ஆதலால் காதல் செய்வீர்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.